நெல்லை பற்றி அண்ணனின் முழு விளக்கம் இந்த காணொலியில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் ஐயா.
இப்போ நம்மளுக்கு ஊருண்ணே?
வடக்குப்பூர்.
வடக்கு புதூர்.
ம்.
எந்த ஊர் தாலுகா, எந்த மாவட்டம்?
தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம். உங்கள் பேர் என்ன?
சின்னப்பாண்டி.
சின்னப்பாண்டி.
ம்.
இப்போ என்ன இதெல்லாம் பயிரிட்டு வரீங்க?
அம்மன் மணி போட்டிருக்கேன், முந்தான் முடிச்சு போட்டிருக்கேன்.
ஆ. அதாவது நெல்லை சொல்கிறீங்க.
நெல் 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 நெல்.
இது மாதிரி நெல் நெல்.
ஆமாம்.
எத்தனை வருஷமாக விவசாயம் பண்ணிட்டு வரீங்க?
நான் ஒரு 25 வருஷம் பார்க்கேன்.
25 வருஷம்.
ம்.
25 வருஷம் எதுவும் நெல் போட்டு எதுவும் லாபம் கிடைக்குதா, இல்லை சும்மா?
லாபம் கிடைக்கும். பாடு விட்டும் போது வீணாக போகாது.
லாபம் வீணாக போகாது. இப்போ ஒரு ஏக்கர் நெல் போடுறீங்கன்னா எவ்வளோ ரூபா லாபம் எடுக்கலாம்?
ஒரு ஏக்கருக்கு 10 35 பை வரும். 36 குண்டால்.
36 குண்டால்.
ம். 12 மணி 36.
36
ஒரு ஏக்கருக்கு 10 40 குண்டால் வரும்.
40 குண்டால் வரும். நீங்கள் போட்ட ரூபாயை அதில் எடுத்துருவீங்களா?
எடுத்துடலாம் எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
எடுத்துருவீங்க. இது போடுறதுனால உங்களுக்கு எதுவும் பெனிஃபிட் இருக்கா?
இல்லை, கிடையாது.
கிடையாது. அப்படின்னா நீங்கள் எடுத்து 36 குண்டால் எடுத்து என்ன பண்ணுவீங்க?
விற்றுருவோம். பிள்ளை கடுக்கு எங்களுக்கு சாப்பாடு போய் சேர்த்து விற்றுருவோம்.
சாப்பாட்டுக்கு நெல் தான் பயன்படுத்திய.
ஆமாம். விலைக்கு வாங்க முடியும். நம்ம பாட்டு விட்ட முதல்ல வீண் போடக்கூடாதுல்ல. நல்லா காப்பாற்றி நல்லா வச்சுக்கிடுவோம்.
நல்லா வச்சுக்கிருவீங்க.
ம்.
இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னா இங்கிட்ட முழுமைக்கு நெல் போட்டிருக்காங்க.
ஆமாம்.
இதெல்லாம் எப்படி? இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ளதெல்லாம் பெருசாக வந்துருச்சு. நீங்கள் இன்னும் விதைக்காமலே இருக்கீங்க. என்ன ரீசன்னால விதைக்காம இருக்கீங்க?
அதை மழை பெய்யாமல் இப்போ பேஞ்சிருக்கு. அதனால இப்போ ரெஸ்ட் எடுத்து விதைச்சி இப்போ பாடு விட போகிறோம்.
விதைச்சி பாடுபட போகிறீங்க.
ஆமாம், விதையை விதைச்சிட்டு போகிறோம். நெல்லை எடுத்து விதைச்சி விட்டுறணும்.
விதைய விதை
இனிமேல் நாற்று போய் வராதுல்ல.
வராது.
ம்.
எதுக்கு நாற்று பாவி வராது? இப்போ ஒவ்வொரு ஏரியாவில் நாற்று பாவி தானே வருது.
பாவுதாங்க. இது முன்ன பின்ன முந்தின அறுக்கணுமா, வழி இல்லை, பல சங்கடங்கள் இருக்குல்ல.
ஆ.
இதுனா ஓடி போயிடும் ரோட்டு மேலே.
இப்போ நெல் போடுறதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்னலாம் செய்யணும்? ஃபஸ்ட்டு எப்படி இருந்து ஆரம்பிப்பு? இப்போ இந்த நெல் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கிறோம், இதுக்கு என்னெல்லாம் செஞ்சுருப்பாங்க முதல்ல?
ஆமாம். அப்போ உரமே நாங்கள் ஆடிச்சாணி அடிப்போம். குப்பை அடித்து, ஆமாம், குப்பை அடித்து தான் காம்ப்ளெக்ஸ் ஏதாவது உரம் போடுவோம்.
ஃபஸ்ட்டு ஆட்டு சாணம், ரெண்டாவது உரம் போட்டுருவீங்க, காம்ப்ளெக்ஸ் உரம் போடுவீங்க.
காம்ப்ளெக்ஸ். ஆமாம். மூணாந்தரம் போடும்போது யூரியாவும் காம்ப்ளெக்ஸு புண்ணாக்கு எல்லாம் நிறைந்து போட்டுருவோம்.
அதாவது மூணாவது டைம்னா எப்படி சொல்கிறீங்க? 15 நாள்லையா
15 15 10 50 45 நாள் 50 நாளில் முடிச்சுருவோம்.
முடிச்சிருவீங்க?
ம்.
50 நாள்லேயே மொத்தம் 50 நாளைக்கு எத்தனை உரம் போடுவீங்க?
அதான் ரெண்டு உரமும் போட்டு கனமாக பிடிச்சிருவோம்.
2 உரம் கனமாக போடுவீங்க.
ஆமாம்.
ரைட்டு.
அப்படி கொஞ்சம் இழைச்சா ஒரு நோய் நொடி விழுந்தா பழைய அஞ்சர் போட்டு ஆ களம்பு போடணும்ல, அதானே கலவை இருக்கல.
மருந்து அடிக்க மாட்டீங்களா? களை மருந்தெல்லாம் பயன்படுத்துகிறாங்க ஒவ்வொரு இடம். களை மருந்து போட்டுருவீங்க.
ம்.
ஃபஸ்ட்டு விதைக்கிறிய, அதுக்கப்புறம் களை மருந்து 15 நாள் போடுதிய, களை வராது.
போட்டோம்னா ஒத்த களை வராது. வர.
அதுக்கப்புறம் அந்த இலை சுருட்டு புழு, குருத்து பூச்சிங்கிறாங்க, அதெல்லாம் அடிக்குது.
ஆமாம் ஆமாம். அந்த மழை பேர் இல்லை, பிரிச்சு இல்லை.
மழைக்கு பிறகு இல்லை. இப்போ மழை வந்து இங்கே எதுவும் பாதிப்பு வந்துச்சா? இல்லை மழை வந்து ஒன்றுமே.
இது எங்கள் ஏரியா இல்லை. ஒன்று பாரு,
இப்போ இவ்வளோ நெல் போட்டிருக்காங்க, எதுவும் பாதிப்புகள் வந்திருக்கா?
இங்கிட்டு கூட இல்லை, மேற்கூடி இருக்குது.
மேற்கோடின்னா என்ன ஊர்ல எல்லாம் இருக்கு?
அது இருமுகத்துக்கு மேற்க நகரம் அங்கிட்டு கூட இன்னும் பேத்த நட போகிறோம், விதைச்செல்லாம் அப்படியே கிடக்கு. நாற்று போய்.
அப்படியே இருக்கு.
ஆமாம். அது வலுவான மழை வந்துச்சு உங்களுக்கு.
தண்ணி வெத்தலை தான் உள்ள போகும்.
இங்கே உள்ள குளம் நிறைஞ்சிருச்சுங்களா?
நிறைஞ்சிருச்சு, வெளியே வெளியில.
இப்போ நீங்கள் குளத்து பாசனத்தில் பாசத்தீங்களா இல்லை கிணத்து பாசனம்?
குளத்து பாசம் இதுதான் வாய்க்கா.
இதான் வாய்க்கா. வாய்க்காலே இல்லையே.
ஆ வெட்டிக்கணும். சம்சாரி வெட்டினா தான் நாங்கள் பைப் வச்சிருக்கோம், பைப்பில் வந்துருவோம் எங்கள் இடம் தனியாக.
அப்படி அது வேற இருக்கேண்ணே.
வெட்டணும்ல சம்சாரியா. என்ன பைப் வச்சு தான் கவர்மெண்ட் என்ன இருக்கிறாங்க பைப்பு.
பைப்பு.
ஆமாம், அதில் வந்துடும்.
இப்போ முழுக்க முழுக்க நெல் மட்டும் தான் விவசாயம் பண்ணதில்ல இல்லை?
நெல் எடுத்தோம் ஈரங்கப்போம்.
ஈராங்கியம்.
ம்
ஈராங்கியத்தில் லாபம் இருக்குங்களா?
இருக்கும். வெங்காயம் வைக்கணும், பக்குவமாக வைக்கணும்.
பக்குவமாக பார்த்தா பக்குவமாக பயனடையலாம்.
இப்போ 80 ரூபா 70 ரூபா விற்கி.
ஆ
நானும் அதில் 10 பைப்பு வச்சுருக்கேன். ஒரு ஏக்கர் வைப்பேன். அன்றைக்கி தான் உங்களை கூப்பிடுவேன்.
ஆமாம்.
ஆமாம்.
சரி, இப்போ பார்த்துட்டேன்னா நெல் வைக்கிறாங்க, நெல் போடுறாங்கன்னு வச்சுக்கிறோமே.
ம்
நெல் போட்டதில் ஒவ்வொரு ஊரில் எனக்கு லாபமே இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது சாத்தியமா?
அது சாத்தியம். உங்கள்கிட்ட பொய் சொல்லி என்ன ஆகுது? நாங்கள் வெளியே இருந்தோம் சொல்லுங்க சொல்கிறேங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அப்போ தான் நீங்கள் எதாவது பண்ணுவீங்க. அதுக்கு தான் நீங்கள் எதாவது பண்ணி கொடுப்பீங்களோ?
அதுக்கு ஆனால் அதனால அப்படி ரெஸ்டேடு.
நஷ்டீடு. இப்போ நாங்களும் இப்போ எங்களும் நிறைய அவர் நல்லா சம்பாத்தியம் பண்ண சொல்ல மாட்டேன். எதோ நாட்டில் உண்டா எங்களுக்கு எழுதி கொடுத்தாங்க போவியா.
ஆமாம், அதனால இப்போ எல்லாருமே நெல் போடலாம்.
ஆ நல்ல விளைஞ்ச போடலாம், அதெல்லாம் போடலாம் முடியும்.
நெல் இருந்தால் தான் சாப்பிட முடியும். முடியும். சரிங்க, உங்கள் நேரத்துக்கு பொன்னான நேரத்துக்கு செலவழிச்சதுக்கு மிக்க நன்றி.
சரியா சரியா சரியா.